வணக்கம். நீளமான விதைகள் இல்லாத வெள்ளரி பிஞ்சு, குட்டையான சாத்தூர் ஃபேமஸ் வெள்ளரி பிஞ்சு வெயில் சீசனில் மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் எங்கள் ஊரில் சாம்பார், அவியல், மோர்க்குழம்பு, புளிசேரி, பச்சடி எல்லாத்துக்கும் இந்த வெள்ளரிக்காய் தான் உபயோகப்படுத்துவோம். எல்லா சீசன்லையும் இந்த வெள்ளரிக்காய் கிடைக்கும். ஒரு வெள்ளரிக்காய் 2 கிலோ இருக்கிறது. ஊரிலிருந்து நான் வாங்கி வரும் பொருட்களில் கண்டிப்பாக இந்த வெள்ளரிக்காயும் இருக்கும். இந்த காயின் உள்ளே ஏகப்பட்ட விதைகள் இருக்கும். செடிகளுக்கு உரமாக போட்ட காய்கறி கழிவிலிருந்து வெள்ளரி கொடிகள் தானாக முளைத்து வளர்கிறது. வளர்வதற்காக விதைகள் போட்ட தொட்டியில் ஒன்று கூட முளைக்கல. குப்பை தொட்டியில் கொட்டிய காய்கறி கழிவிலிருந்து முளைத்த கொடி களைச்செடியாக இருக்கும்னு நினைத்து பிடுங்கிய பிறகு பார்த்தால் அவ்வளவு பூக்கள் பிஞ்சு பிடித்திருந்தது. கஷ்டமா போச்சு, வளர வேண்டிய காய்கள் செடியோடு போச்சேன்னு. அதனால தான் இப்போ எந்த செடி கூட முளைத்தாலும் இருக்கட்டும்னு விட்டு விடுறது. இதனை மாடியில் வளர்ப்பதை விட தரையில் வளர்த்தால்தான் காய்கள் பருமனாக கிடைக்கும். நீர்ச்சத்து அதிகம் நிறைந்த காய்கறி என்பதால் வெயில் காலத்தில் சூடு தணித்து உடலுக்கு குளிர்ச்சி தரும். பிஞ்சு வெள்ளரி மாதிரியே இதையும் பச்சையாகவும் சாப்பிடலாம். கொடியில் முதலில் ஆண் பூக்கள் தான் மலரும், பின்னர் தான் பெண் பூக்கள் உருவாகிறது. தொட்டியில் வளர்வதால் வாரம் ஒரு முறை கண்டிப்பாக ஏதாவது உரங்கள் கொடுக்க வேண்டும். நான் காய்கறி கழிவு, சாம்பல் மற்றும் மக்கிய சாணம் மட்டுமே போடுகிறேன். தொட்டி சிறியதாக இருப்பதால் காய்களும் எனக்கு சிறியதாகத்தான் கிடைக்கிறது. ஆனாலும் பரவாயில்லை, நாம் என்ன இன்புட் கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் அவுட்புட் கிடைக்கும். கொடி காய்கறிகள் பொதுவாக வெயில் காலத்தில் வளராது, ஆனால் இது வளர்கிறது. கொடி சீக்கிரமே படர்ந்து சீக்கிரமாக பலன் தருவது போல வெயில் காலத்தில் சீக்கிரமாகவே காய்ந்து விடுகிறது. அதனால் இந்த காயை சமைத்துவிட்டு இதன் விதைகளை வைத்து மேலும் மேலும் செடிகளை உருவாக்க வேண்டியதுதான். நன்றி.